chicken popcorn எப்படி கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். கேஎஃப்சி கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 400 கிராம் வந்து போன்லெஸ் chicken எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வடிச்சிடணும். தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான மசாலா வந்து அதில் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆஃப் லெமன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பரட்டி வச்ச chicken அப்படியே இருக்கட்டும். இப்போ எக்கை ரெண்டு உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ணணும். நல்லா ஸ்பூனாலே பீட் பண்ணிக்கோங்க. இப்போ chicken கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து வச்சுருந்த சிக்கனை இப்போ வந்து 1 மணி நேரம் மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. 3 கப் மைதா எடுத்திருக்கேன். அது கூட 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கிறேன். 1 ஹார் ஆயிடுச்சு. இப்போ chicken எடுத்து நம்ம கோட்டிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மைதாவில் நல்லா வந்து கோட்டிங் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து தண்ணியில் வந்து நனைச்சிட்டு திருப்பி வந்து ஒரு கோட்டிங் கொடுக்கணும். திருப்பி கோட்டிங் கொடுத்துட்டு மறுபடியும் தண்ணியில் நனைச்சி மறுபடியும் ஒரு கோட்டிங் கொடுக்கணும். இந்த மாதிரி 2 தடவை செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம்.
ஆயில் நல்லா சூடானதும் சிக்கனை போட்டுக்கலாம்.
இப்போ சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்கணும். இப்போ chicken எடுத்து போட்ட உடனே கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
போட்டுட்டு வந்து ஸ்லிம் ஃப்ளேமில் வந்து ஆஃப்.
போட்ட உடனே திருப்பி விடாமல் ஒரு 10 செகண்ட் அப்படியே விட்டுருங்க. அப்புறம் திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஆயில் நல்லா வந்து பபுள்ஸ்லாம் அடங்கினதும் chicken எடுத்துக்கிறேன். நல்லா கிறிஸ்பியான chickenpopcorn ரெடி. நீங்களும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.